நம்மளோட செல்ஃப் எஸ்டீம், அதாவது நம்மளை நம்ம எப்படி மதிக்கிறோம், எப்படி பார்க்குறோங்கிறது தான் மேட்டர். பொதுவா சின்ன பிள்ளைங்கன்னா எப்படி? அவங்க இஷ்டத்துக்கு கிரிக்கெட்டு விளையாடிட்டு ஜாலியா இருப்பாங்க. யாரோடையும் கம்பேர் பண்ண மாட்டாங்க. ஆனா கொஞ்சம் பெருசானதும் நம்மள நாம மத்தவங்களோட ஒப்பிட ஆரம்பிச்சிடுறோம். நம்ம சந்தோஷம், நம்மளோட மதிப்பு எல்லாமே வெளியில இருக்கிற விஷயங்களை வச்சு மாற ஆரம்பிச்சிடுது. ஆனா உண்மை என்னன்னா, நமக்கு நாமளே போதும். நம்மளை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறது தான் உண்மையான செல்ஃப் எஸ்டீம். இந்த செல்ஃப் அண்ட் எஸ்டீமை எப்படி டெவலப் பண்ணலாம்னு ஒருத்தர் ஆறு தூண்கள் மாதிரி சொல்றாரு. அதுல முதல் தூண் என்னன்னா லிவிங் கான்ஷியஸ்லி. அதாவது நம்ம என்ன செய்றோம், ஏன் செய்றோம்னு தெரிஞ்சு செய்யறது. ஆபீஸ்ல ஒருத்தர் ஒரு ஐடியா சொல்லும்போது உங்களுக்கு அதுல உடன்பாடு இல்லைன்னா நீங்க உங்க கருத்தை தைரியமா சொல்லுவீங்களா, இல்ல அமைதியா இருப்பீங்களா? யோசிச்சு பாருங்க. ரெண்டாவது தூண் செல்ஃப் அக்செப்டன்ஸ். அதாவது நம்மளை நாம அப்படியே ஏத்துக்கிறது. நிறைய பேருக்கு அவங்கள பத்தி யோசிக்கும் போது நெகட்டிவான விஷயங்கள் தான் ஞாபகத்துக்கு வரும். ஆனா நம்ம கிட்ட இருக்கிற நல்ல விஷயங்களை நம்ம ஏன் பார்க்க மாட்டேங்கிறோம்? நம்மள நாமளே குறை சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடாது. மூணாவது தூண் செல்ஃப் ரெஸ்பான்சிபிலிட்டி. அதாவது நம்மளோட செயல்களுக்கு நாமளே பொறுப்பேற்றுக்கிறது. எது நடந்தாலும் மற்றவங்கள குறை சொல்றது ஈஸி. ஆனா ஒரு விஷயத்துக்கு நம்ம எப்படி ரியாக்ட் பண்றோங்கிறதுல நமக்கு கண்ட்ரோல் இருக்குன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நாலாவது தூண் செல்ஃப் அசர்ட்டிவ்னஸ். அதாவது நம்மளோட தேவைகளையும் நம்மளோட கருத்துக்களையும் மற்றவங்க கிட்ட தைரியமா சொல்றது. மற்றவங்களுக்காக நம்மளோட உண்மையான சுயத்தை மாத்திக்க கூடாது. அஞ்சாவது தூண் பிராக்டிஸ் ஆஃப் லிவிங் பர்பஸ்ஃபுல்லி. அதாவது நம்மளோட ஒவ்வொரு நாளையும் ஒரு நோக்கத்தோட வாழ்றது. சும்மா ஏனோ தானோன்னு இல்லாம ஒவ்வொரு விஷயத்தையும் ஒரு பிளான் பண்ணி செய்யணும். கடைசி தூண் பிராக்டிஸ் ஆஃப் பர்சனல் இன்டெகிரிட்டி. அதாவது நம்ம சொல்றதுக்கும் செய்யறதுக்கும் சம்பந்தம் இருக்கணும். நம்மளோட கொள்கைகள், நம்மளோட செயல்கள் எல்லாமே ஒண்ணா இருக்கணும். இந்த ஆறு தூண்களுமே நாம டெய்லி பிராக்டிஸ் பண்ண வேண்டிய விஷயங்கள். சின்ன சின்ன முன்னேற்றங்கள் தான் பெரிய மாற்றங்களை கொடுக்கும். செல்ஃப் எஸ்டீம் ஒரு ஐடியா இல்ல, அது ஒரு டெய்லி பிராக்டிஸ். எப்படி இருந்துச்சு மக்களே இந்த ஷார்ட் மோட்டிவேஷன் ஸ்பீச்? உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.